Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து கொடுத்த மாதிரியே C board வந்து எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டு நம்பருமே நமக்கு அவரேஜாக இருந்துச்சு. நம்ம என்ன நினச்சோம், ஒன்பது நாலுன்னு வரலாம், இல்லை எட்டு நாலுன்னு வரலாம். இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, அதே மாதிரி எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் கிடச்சிது. கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் தான். ஏன்னா இந்த ட்ராவில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நான் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு C போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொன்னோம். ஏன்னா C போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதனால் அது கண்டிப்பாக வந்து நமக்கு ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. ஏன்னா மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபது ட்ராக் பக்கமாக ஆயிடுச்சு, பதினஞ்சு ட்ரா தாண்டியாச்சு. பதினஞ்சு ட்ரா தாண்டும் போது கண்டிப்பாக பதினஞ்சு ட்ரா வரும்போதே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர்லாம் எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆடிருக்காங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். நமக்கு நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒரு சூப்பரான மெத்தேடு. நம்ம ஒன்பதாம் நம்பர் சேர்ந்து வரும்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் நம்ம ஆல் போர்டில் கொடுத்தோம், வரல. ஆனால் அது வந்து வந்து வரும்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. ஒன்பதாக இருக்கணும் அல்லது நாலாக இருக்கணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சது. அதனால தான் நம்ம அப்படி கொடுத்தோம். அது போக ப்ளஸ் நாலாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட அதுலேயே இருந்துச்சுனால நம்ம அதையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு எதிர்பார்த்தோம். அதான் நடந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் karunya என்ன மாதிரி நம்பர்கள் வருது சனிக்கிழமைங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாலு, இன்றைக்கி வந்து பதினஞ்சு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யாவுடைய அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது குழுக்கள் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது குழுக்கள் தான் இன்றைக்கி போகுது. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூ எழுநூற்றி எழுபத்தி ஏழு அதான் ட்ரிபிள்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து ரிசல்ட் வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க நானூற்றி நாற்பத்தி எட்டு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம நேற்று சொன்ன மாதிரியே பெண்டிங் நம்பரில் என்ன எடுத்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. எட்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. C போர்டில் எட்டாம் நம்பர் ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. அது கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக கிடச்சிது. நம்ம வந்து C போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நம்ம எப்பயுமே வந்து C board number ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் அதே தான். நாளைக்கு அதே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து C board மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுனா பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஓகேங்க. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் நம்பர் ஆடுறாங்க, பெண்டிங் நம்பர்லேருந்து நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்படியே போட்டு அடிச்சு எட்டாம் நம்பர் கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துருச்சு. நாலாம் நம்பர் வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. உங்களுக்கு வந்து நாலாம் நம்பர் என்ன, ஏ போர்டில் ஒரு ஆறு நாளாகவும் சி போர்டில் பி போர்டில் ஒரு நாலு நாளாகவும் பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங் மொத்தமாக. இன்னும் இன்றைக்கி நமக்கு டபுள் நாள் வந்துருச்சு இல்லையா? ஆனால் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. அதெல்லாம் எடுக்காத விட்டு சும்மா சம்மந்தமே இல்லாமல் நாலு நம்பர் எடுக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா நாளைக்கு ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து இருபது நாளாக இருக்குது. சி போர்டில் ஒன்று. நமக்கு இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இருபது நாளாக ஒன்றாம் நம்பர் இருக்கு இல்லையா, நாளைக்கான ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். சரிங்க, அடுத்து வந்து மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. இதுதான் நமக்கு பேசிக்கு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங். அப்பா சாமி. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து பதினாலு நாளாக பெண்டிங். நமக்கு இப்போ மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு. சரிங்க, அதே மாதிரி அடுத்து வந்து நாலாம் நம்பர் ஏற்கனவே சொல்லியாச்சு வரல. அஞ்சாம் நம்பர் உள்ள அஞ்சாம் நம்பர் ஃபுல்லாகவே நமக்கு எல்லா நம்பரும் எடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் வேணால் இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து ஒரு இருபது நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் தான். ஆறாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வர வேண்டிய நம்பர் தான். ஏன்னா நாலுக்கு ஆறுங்கிறதுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுவும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. நாலு நம்பர் பேஸாக நாளைக்கு karunya ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. இந்த ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அது போக நமக்கு இன்றைக்கி ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு மேபி ஒருவேளை ஏழாம் நம்பர் எதுவும் நமக்கு அடிச்சுவாங்க அப்படிங்கிற டவுட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக ஆடுவாங்க, கண்டிப்பாக ஏழாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க நாளைக்கு. நான் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நமக்கு ஆல்ரெடி வந்து நமக்கு எல்லாமே எடுத்துட்டாங்க. ஒன்றுமே பெண்டிங் நம்பரே இல்லை. பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நாள், அது போக ஒரு ரெண்டு நாள், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு, சி போர்டில் அதுவும் ஒன்பது. சரிங்களா? இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கமாக பெண்டிங் நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சு டாக் மேலே கொஞ்சம் எடுத்து ஆடினாங்கன்னா சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு பதினாலு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து இருபது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறது தெளிவாக சொல்லுது. ஏன்னா இப்போ நம்ம கொடுத்த பெண்டிங் நம்பருக்கும் நம்ம கொடுக்க போகிற நம்பருக்கும் ரொம்ப நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. அதனால தான் அந்த நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏ போர்டில் நமக்கு ஆறக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க நமக்கு நானூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இந்த நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் அழகாக செட் ஆகுமா? செட் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறுக்கு நாலுங்கிறது செட் ஆகணும். அதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாராவது ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் செட் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் செட்டாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பு குறைஞ்சபட்சமான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரும் கூட இருபது நாளாக பெண்டிங், வேறு இருபது நாள் பெண்டிங். நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் எடுக்க வேறு எந்த நம்பர் எடுக்க போகிறாங்க, அதனால் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதை தாண்டி எடுக்காம விட்டால் நாலாம் நம்பர் எடுக்கலாம், இல்லைன்னா ஏழாம் நம்பர் எடுக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? இதை தாண்டி வேறு ஒன்றும் எடுக்க மாட்டாங்க. அதனால் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, அடுத்து வந்து நம்ம ஏ போர்டில் நம்ம இன்னொரு நம்பர் என்ன எதிர்பார்க்குறோம்? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தா ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர் கேட்குறேன்? நாலுக்கு ஒன்பதுங்கிறது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ஏன் கேட்குறேன் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு இல்லையா? நமக்கு அது கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆகிட்டே இருக்குது. அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து இல்லைன்னா சொல்ல முடியாது. அதாவது ஏ ஏ போர்டில் வந்து நாலு வை ஆறாம் நம்பர் வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரா நம்பரே ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன கணக்கில் கொடுக்குறேன், என்ன மாதிரி மெத்தடில் நம்ம கணக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு கன்ஃபார்மாக ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகிடணும் அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் இருபது நாள் ஆச்சு இல்லைங்க, இருபது நாள் நமக்கு ஒன்றாம் நம்பர் நிற்கிது. ஏன் வரக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்கா? வரும், வந்தால் கண்டிப்பாக எடுத்து ஆடலாம் இல்லையா? அப்போ ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பை பி போர்டில் கொடுக்கலாம். நமக்கு இன்றைக்கி என்ன வந்துச்சு? நாலுக்கு ஒன்று தானே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலாம் நம்பர் வந்தாலும் பேசிக்காக ஒன்றாம் நம்பர் வந்துடும் இல்லையா? அப்போ நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பர் இல்லைன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம்? ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட. பெண்டிங் நம்பர்னால் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சி போர்டில் ஆமாம், சி போர்டில் ஒரு பதினோரு நாளாகவும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி மூணு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு ஏழு நம்பர் தூக்கி விட்டாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் ஒரு ஏழு நம்பர் இருக்குது. அப்போ ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு பி போர்டில் காமிக்குது, ஆனால் இருந்தாலும் அது நம்ம சி போர்டில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் பி போர்டே ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நாலுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்டுக்கு ஏழை விட நாலுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படினால நம்ம என்ன சொல்லணும்னா நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருமானா மேபி வரலாம் எப்பயாச்சும் ஒருக்க. ஆனால் ஏன் நாலாம் நம்பருக்குங்கிறது தான் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டில் எனக்கு மறுபடியும் ஒரு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன் நாலாம் நம்பரு எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் எட்டுக்கு நாலுன்னு கொடுத்துருக்கோம். எட்டாம் நம்பர் நாலு நம்பரோட கன்ஃபார்மாக தெரியுது. சி சி போர்டு போர்டு கட்டுறவங்க கட்டலாம், கட்டுற மாதிரி இருக்கிறவங்க கட்டலாம். நாலு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க நாலு நம்பர் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கன்னு நினைக்கிறவங்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். கணக்கில் வருதான்னு பாருங்கள். அறுநூத்தி நம்ம என்ன நினைக்கிறோம், அறுநூற்றி பதினாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி எழுபது அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பரையும் மிஸ் பண்ண முடியாது, வைக்கிறதா வைங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஆல் போர்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த ஒரு சில நம்பரில் ஆறாம் நம்பர் ஆட்டம் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஆடுவாங்க. ஏழு இருக்குது, எட்டு இருக்குது. இதில் ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், எதாவது இருந்தால் எடுத்துங்க ஒன்றாம் நம்பர். உங்களுக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்துங்க.